ஹலோ வீவர்ஸ், சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கையானது நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்று பைரவரை வழிபாடு செய்வதற்கு உரிய அஷ்டமி திதியானது வந்திருக்கு. அதாவது சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களையும் பாதிப்புகளையும் போக்கிக் கொள்வதற்கு சனியுடைய குருவாக இருக்கக்கூடியவர் தான் இந்த பைரவருங்க. ஸோ பைரவரை நாம அவருக்கு உரிய அஷ்டமி திதி நாட்கள்ல வழிபாடு செய்து கொள்ளும் போது சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளும் பார்த்தீங்கன்னா நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் ஏழரை சனியின் மூலமாக நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விதமான பிரச்சனைகளானது வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்குங்க. காரணம் என்னன்னா, சனியும் பார்த்தீங்கன்னா நமக்கு கெட்டவர் கிடையாதுங்க. நம்முடைய வாழ்க்கையில நாம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவருடைய ஏழரை சனி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு சில படிப்பினைகளை கொடுப்பாரு. நம்ம நல்லது செஞ்சிருந்தோம்னா ஓரளவுக்கு நல்லதாக நடக்க கொடுங்க. கெட்டது செஞ்சிருந்தோம்னா அதிகபட்சமாக கெட்டதே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நடந்துட்டே இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட நம்முடைய பாவத்தை போக்கிக் கொள்வதற்கும் ஏற்ற ஒரு நாளாக அமைய போகிறது. ஸோ நம்முடைய தெரிந்தோ தெரியாமலேயோ நம்ம செய்து வந்த பாவங்கள் குறைந்து விட்டாலேயே சனி பகவானுடைய ஆசிர்வாதமானது நமக்கு கிடைத்து விடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சனியுடைய குருவாக இருக்கக்கூடிய பைரவ மூர்த்தியை பார்த்தீங்கன்னா அதுவும் நாளைய தினத்துல கால பைரவாஷ்டமியாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக கருப்பு எள்ளு மற்றும் நூற்றி எட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து இப்படி மட்டும் நம்ம செய்துட்டு வந்தால் போதுங்க, நம்முடைய கடன் பிரச்சனையும் தீர ஆரம்பிக்கும். காரணம் என்னன்னா, செவ்வாய் அப்படிங்கிறவர் முருகனுக்கு உரிய இது இல்லையா? ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் ஒருத்தருக்கு தீரணும் அப்படின்னா செவ்வாயுடைய பலமானது நமக்கு இருக்கணுங்க. ஸோ அந்த வகையில் தான் செவ்வாய்க்கிழமையோடு சனி பகவானுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய கால பைரவாஷ்டமியும் சேர்ந்து நாளைய தினத்தில் வந்திருக்குங்க. எனவே நம்முடைய கடன் பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு நம்ம நினைச்சதை நடத்தி கொள்வதோடு நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிக் கொள்ளலாங்க. இப்படி ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா பல நல்ல விஷயங்களானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அதனால தான் நாளைய இந்த ஒரு அபூர்வமான நாளை தவற விட்டுறாதீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபது வருஷத்துக்கு அப்புறமேட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த சோபகிருது வருடத்தில் இப்படிப்பட்ட ஒரு சுபமான நாளானது வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. நாளைய நாள் இரவு சரியாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இப்படி எளிமையாக செஞ்சு பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைய நாள் செவ்வாய்க்கிழமை, மங்களகரமான செவ்வாய்க்கிழமை அன்று தான் கால பைரவாஷ்டமியானது நாளைய தினத்துல வந்திருக்குங்க. நாளைய நாள் இரவு சரியாக ஆறு நாற்பது மணியில இருந்து ஆறு நாற்பத்தைந்து மணி வரையிலான இந்த நேர காலத்துல தான் அந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து நம்முடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் நாம போக்கிக் கொள்ள போறோங்க.
சரியாக பார்த்தீங்கன்னா கால பைரவ அஷ்டமி தினத்தன்று சொர்ண ஆகர்ஷண பைரவரை நம்ம வழிபாடு செய்து கொள்வதால நம்முடைய தொழிலில் இருந்து கொண்டு இருக்கின்ற முடக்க நிலைகள் அனைத்துமே சரியாகுங்க. கடன் பிரச்சனைகள் தீரும். நல்ல ஒரு நிதி ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த பூஜையை செஞ்சதுக்கு அப்புறமேட்டு பாருங்க, அந்த பூஜையை செஞ்சுட்டு அந்த நாணயத்தை எடுத்துட்டு போய் நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல வச்சு பாருங்க. ஓரிரு நாட்களிலேயே தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் மாற்றமும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. இப்படியே நம்முடைய தொழில் இருந்துட்டா பரவாயில்லையே அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுவீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா சரியாக நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவோ அதையெல்லாம் நீங்கள் செய்துட்டு வாங்க. மாலை நேரம் சரியாக ஆறு முப்பது மணி அளவில் கருப்பு எள்ளு மற்றும் நாணயத்தை வைத்து தான் ஒரு சில பூஜைகளை நம்ம செய்துட்டு வர போகிறோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இரண்டு அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கில் வந்து ஒரு மஞ்சள் துணியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எள்ளை கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளை வச்சுட்டு முடிச்சு போட்டு வச்சுடுங்க. இப்படி ரெண்டு பொட்டலத்தை பார்த்தீங்கன்னா தயார் பண்ணி வச்சுடுங்க. பைரவருக்கு உரிய படம் இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வச்சுக்கோங்க. வீட்டில் உங்களுக்கு சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய திருப்படம் இல்லைன்னா நிச்சயமாக அடுத்த முறை தேய்பிறைஅஷ்டமி வருவதற்குள்ளாக உங்களுடைய வீடுகளில் இந்த பைரவாஷ்டமியுடைய, அதாவது சொர்ண ஆகர்ஷண பைர பைரவருடைய திருப்படத்தை வாங்கிட்டு வந்து வைங்க. இந்த திருப்படத்தை நீங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு இருந்தாவே போதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும், செல்வ சேர்ப்பானது உண்டாகும். ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுடுங்க. அதன் பிறகு இல்லைங்க இப்போது எங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க நாங்கள் என்னங்க வச்சு சாமி கும்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமானுடைய லிங்கம் இல்லைன்னா அவருக்கு உரிய படம் இருக்கும் இல்லையா, அதை கூட எடுத்து வைத்து வழிபாடு செய்யலாம். ஏனென்றால் சிவபெருமானுடைய அறுபத்தி நாலு வடிவங்களில் ஒன்று தான் இந்த பைரவமூர்த்தி அம்சங்க. ஸோ அதனால் நீங்கள் சிவனை கூட எடுத்து வச்சு பைரவராக நினச்சி வழிபாடு செய்து கொள்ளலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செவ்வரளி பூக்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் மாலையாக கட்டி அணிவிப்பது ரொம்பவே சிறப்புங்க. பிறகு பார்த்தீங்கன்னா பைரவருக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு இரண்டு அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த இரண்டு அகல் விளக்குலையும் பார்த்தீங்கன்னா இந்த பொட்டலம் இருக்கு இல்லையா, எள்ளு பொட்டலம், இதை நீங்கள் எடுத்து அந்த கருப்பு எள்ளு தாங்க போடணும், வேறு கலரில் இருக்கக்கூடிய எள்ளை பயன்படுத்தக்கூடாது. கருப்பு எள்ளை தான் நீங்கள் மூட்டையாக கட்டி அந்த மூட்டையை பார்த்தீங்கன்னா எடுத்து அந்த அகல் விளக்கில் வச்சுட்டு அதாவது கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரணும், எங்களுடைய சங்கடங்கள் சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே நீங்கணும், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலேயோ ஏதாவது பாவங்கள் செஞ்சு இருந்தால் அது எல்லாமே நீங்கள் பெற்று நாங்கள் ரொம்பவே பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கணும், நான் மனசார பார்த்தீங்கன்னா நான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு அந்த ஒரு எள் தீபத்தை பார்த்தீங்கன்னா ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில்லற காசை எடுத்து வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு எண்ணிக்கையில் நீங்கள் வந்து சில்லற காசை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரூபாவாக இருக்கலாம், ரெண்டு ரூபாவாக இருக்கலாம், அஞ்சு ரூபா காயினாக இருக்கலாம், இப்படி எந்த காயினாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. எண்ணிக்கையில் நூற்றி எட்டு இருந்தால் மட்டும் போதுங்க. இல்லைங்க என்கிட்ட அவ்வளவு சில்லற காசு இப்போ இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் இனி வருகின்ற நாட்கள் இது போன்ற சில்லறை காசுகளை சேர்த்தி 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 வச்சுக்கிட்டே இருங்க. பூஜை அறையில் இந்த சில்லறை காசை வச்சுட்டே வாங்க.
வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து செல்வம் குறையாமல் இருக்கும், பணத்துக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும், பீரோவில் எப்போதுமே பணம் இருந்துகிட்டே இருக்கும், கையில் பணம் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இனி இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்க, அப்படியே உங்ககிட்ட எவ்வளவு நாணயம் இருக்குதோ அந்த நாணயத்தை ஒற்றைப்படை அளவில் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது ஒரு ஒன்பது, இல்லைன்னா வந்து ஒரு பத்தொம்போது, இருபத்தி ஏழு, இப்படி ஒத்தப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த காசை எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு காசாக எடுத்து ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக இந்த திருமந்திரத்தை பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் கூட டைப் பண்ணுங்கள். இந்த திருமந்திரத்தை நாளை நாள் எந்த அளவுக்கு உச்சரிக்கிறீர்களோ அந்த அளவிற்கு உடனடியாக மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. ஓம் ஸ்ரீம் சொர்ண ஆகர்ஷண பைரவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை ஒவ்வொரு முறை உச்சரித்து உச்சரிக்கும் போது அந்த நாணயத்தை கொண்டு பைரவரை நீங்கள் அர்ச்சனை செய்துட்டு வாங்க. இப்படி அர்ச்சனை செய்யக்கூடிய நாணயத்தை பார்த்திங்கன்னா இன்னொரு பிளேட் வச்சு அதில் நீங்கள் பத்திரமா அப்படியே வச்சுட்டே வாங்க. இப்படி நீங்கள் எவ்வளவு காசு வச்சுருக்கீங்களோ அவ்வளோ முறை பார்த்திங்கன்னா இந்த திருமந்திரத்தை உச்சரித்துட்டு அந்த நாணயத்தை கொண்டு பைரவரை நாம அர்ச்சனை செய்துட்டு வர வேண்டுங்க. பிறகு எப்போதும் போல் தீபதூப ஆராதனை காட்டி பூஜைகள் அனைத்தையுமே முடித்து கொள்ளலாங்க. பிறகு பூஜைகள் அனைத்துமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை செய்த அந்த நாணயத்தை பார்த்திங்கன்னா புதன்கிழமை காலையில் பார்த்திங்கன்னா அந்த நாணயத்தை எடுக்கணுங்க. அந்த நாணயத்தை எடுத்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டியில் பார்த்திங்கன்னா இந்த காசை வந்து போட்டு வச்சுருங்க. மலை மலைன்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணமானது பெருக ஆரம்பிக்குங்க. கடன் தொல்லைகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா விலக ஆரம்பிக்குங்க. அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காசை எடுத்து பீரோவில் வச்சுருங்க. அதாவது நிறையா ஒரு பத்து காயின்னு இந்த மாதிரி தானே வைப்பீங்க பூஜையில். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் காசை ஒரு ரெண்டு காசை எடுத்து பூஜை அறையில் வைங்க. ஒரு ரெண்டு காசை எடுத்து நீங்கள் பணம் சேர்த்து வைக்கக்கூடிய பீரோவில் வைங்க. இன்னும் ரெண்டு காசை எடுத்துகிட்டு போய் நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைங்க. இன்னும் ஒரு காசை எடுத்து நீங்கள் எப்போதுமே உங்களுடைய பர்ஸில் அந்த காசை வச்சுட்டே இருங்க. அந்த காசை மட்டும் செலவு பண்ணாதீங்க. இப்படி நீங்கள் செஞ்சுட்டே இருங்க. அதன் பிறகு உங்களுக்கு நல்ல மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. இந்த ஒரே ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக மாற்றங்களானது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா தேய்பிறைஅஷ்டமி நாட்களில் நம்ம எது கேட்டாலுமே உடனடியாக நடக்க கொடுங்க. நம்முடைய வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, பைரவருக்கு உரிய இது போன்ற கால பைரவாஷ்டமி அன்று நம்ம வழிபாடு செய்து கொள்ளும்போது எல்லாமே நமக்கு பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் நிவர்த்தி பெற்று சந்தோஷமாக வாழலாங்க. அது வெறும் ஒரு திருமண பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை, இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதே போல் பார்த்திங்கன்னா சொத்து பிரச்சனை தீரணும், சொத்து தகராறு தீரணும், எதிரி தொல்லைகள் நீங்கணும், பயம் இல்லாமல் இருக்கணும், இப்படி உங்களுடைய எந்த வித பிரார்த்தனையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதை நீங்கள் வேண்டி இன்றைய தினத்தில் பைரவரை வழிபாடு செஞ்சு அவருக்கு உரிய திருமந்திரத்தை உச்சரித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்குள்ள மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதை நீங்கள் பரிபூரணமாக பார்த்தீங்கன்னா உணரலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை முழு நம்பிக்கையோடு ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் பலமுறை நம்பிக்கையோடு செஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை பார்த்தீங்கன்னா எங்களுடைய வாழ்க்கையில் அனுபவித்து இருந்தோங்க. குறிப்பாக தற்போது ஏழரை சனியுடைய பாதிப்பில் சிக்கிக்கொண்டு இருக்கின்ற மகர ராசி, கும்பராசி, மீனராசி, கடகராசி, விருச்சிகராசி நேயர்கள் மறக்காம இந்த பூஜையை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்குங்க. சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் தீரவும் தோஷங்கள் நீங்கவும் சனி பகவானுடைய குருவான பைரவரை நாளைய தினத்துல வழிபாடு செஞ்சுக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.